உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களை பற்றி நாம் நினைக்கும் போது அவைகளின் பெரிய ஆடம்பர அலுவலகங்கள், அதன் பணக்கார நிறுவனர்கள் ஆகியவை நம் மனதில் எழும். ஆனால் இத்தகைய நிறுவனங்கள் ஒரு காலத்தில் பெரிய நிறுவனங்களாகவோ அல்லது அதன் நிறுவனர்கள் பணக்காரர்களாகவோ இருக்கவில்லை என்பதை நாம் உணர்வதில்லை. இன்று உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களாக இருப்பவைகளின் தொடக்கம் மிக மிக எளிமையானது என்பதை அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். இன்று பில்லியனர்கள் என நாம் அறிந்தவர்கள் ஒரு காலத்தில் சாதாரணமானவர்களாக இருந்தவர்கள்தான். மற்றவர்களிடமிருந்து தனித்துவமானவர்களாக அவர்கள் மாற மிகப்பெரியதை சாதிக்க வேண்டும் என்ற அவர்களின் உந்துதலும் உழைப்பும் தான் காரணம். இப்போது நாம் எளிய தோற்றமும் அசுர வளர்ச்சியும் கண்ட உலகின் சில பிரம்மாண்ட நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். அமேசான். உலகின் மிகப்பெரிய ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான அமேசான் ஜெஃப் பீசோஸ் என்பவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் ஆன்லைன் புத்தக விற்பனை நிலையமாக ஆரம்பிக்கப்பட்ட அமேசான் பின்னர் பல்பொருள் விற்பனையிலும் கால் பதித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஜெஃப் பீசோஸ் வாஷிங்டனில் உள்ள தனது வீட்டின் கார் கேரேஜில் இருந்து ஆரம்பித்த அமேசான் இன்று உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளது. இதன் இன்றைய மதிப்பு சுமார் முன்னூறு பில்லியன் டாலர்களாகும். மைக்ரோசாஃப்ட். பில் கேட்ஸும் பால் ஆலனும் மைக்ரோசாஃப்டை தொடங்கிய போது அவர்களின் அலுவலக இடமாக ஒரு சிறிய கார் கேரேஜும் சொற்பமான தொழில்நுட்ப உபகரணங்களும் மட்டுமே இருந்தன. எனினும் தங்களது அபரிமிதமான கம்ப்யூட்டர் புரோகிராமிங் திறனை கொண்டு முதல் கணினி இயங்குதளத்தை உருவாக்கி அதற்கு சுமார் எண்பதாயிரம் டாலர்கள் உரிமம் பெற்றனர். சில வருடங்களில் விண்டோஸ் இயங்குதளம் உருவாக்கப்பட்டது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு விண்டோஸ் இயங்குதளத்தின் பங்கு எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்ததே. சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கணினி உலகை ஆண்டு வரும் மைக்ரோசாஃப்ட் சுமார் நானூறு பில்லியன் டாலர்கள் மதிப்புடன் பில்கேட்ஸை உலகின் பணக்கார மனிதர்களுள் ஒருவராக மாற்றியுள்ளது. வால்ட் டிஸ்னி. உலகின் மாபெரும் ஊடக நிறுவனமான வால்ட் டிஸ்னியின் தொடக்கம் மிக மிக எளிமையாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் வால்ட் டிஸ்னி தனது சகோதரர் ராயுடன் இணைந்து அலைஸ் இன் ஒண்டர்லாந்து காமெடி நிகழ்ச்சிகளை தனது மாமாவின் கார் கேரேஜில் தயாரித்தார். இன்று மல்டிமீடியா உலகின் ஜாம்பவானாக இருக்கும் வால்ட் டிஸ்னி நிறுவனத்தின் மதிப்பு நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களாகும். ஆப்பிள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆப்பிள் நிறுவனத்தை தொடங்கிய போது ஸ்டீவ் வோஸ்னியாக் என்பவரால் வடிவமைக்கப்பட்ட முதல் ஆப்பிள் ஐ கணினி ஐநூறு டாலர்களுக்கு விலை போனது. பின்னர் உள்ளூர் வியாபாரி ஒருவர் ஐம்பது கணினிகளுக்கு ஆர்டர் கொடுத்தார். ஸ்டீவ் ஜாப்ஸ் மற்றும் வோஸ்னியாக் இருவரும் சேர்ந்து ஐம்பது கணினிகளையும் முப்பது நாட்களில் தயார் செய்து கொடுத்தனர். இதற்காக அவர்கள் கலிபோர்னியாவின் கப்பர்டினோ நகரில் உள்ள ஒரு கார் நிறுத்துமிடத்தை தான் தங்களது தொழிற்கூடமாக பயன்படுத்தினார்கள். இன்று கப்பர்டினோ நகரில் இன்ஃபனைட் லூப் என்றழைக்கப்படும் பளபளக்கும் ஆடம்பர அலுவலகத்தை கொண்டுள்ள ஆப்பிள் நிறுவனத்தின் மதிப்பு ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களாகும்.
கூகுள். கூகுள் நிறுவனர்களான லாரி பேஜ் மற்றும் செர்கி பிரின் ஆகியோர் தற்போது யூடியூபின் சிஇஓவாக இருக்கும் சூசன் ஓசிஸ்கி என்ற பெண்ணின் வீட்டு கார் கேரேஜில் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கூகுள் நிறுவனத்தை தொடங்கினார்கள். முதலில் கல்லூரியின் ப்ராஜெக்டாக தொடங்கப்பட்ட கூகுள் இன்று இணைய உலகின் மிகப்பெரிய ஜாம்பவானாக திகழ்ந்து வருகிறது. கூகுளை தொடங்கிய புதிதில் லாரி பேஜும் செர்கி பிரின்னும் எக்ஸைட் நிறுவனத்திடம் வெறும் ஒரு மில்லியன் டாலர்களுக்கு கூகுள் நிறுவனத்தை விற்க முற்பட்டனர். ஆனால் எக்ஸைட் நிறுவனம் வாங்க மறுத்துவிட்டது. இன்று ஐநூறு பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான மதிப்பை கொண்ட கூகுள் நிறுவனத்தை அப்போது வாங்க மறுத்ததற்காக எக்ஸைட் நிறுவனத்தினர் நிச்சயம் வருந்தி இருப்பார்கள். ஹார்லி டேவிட்சன். மோட்டார் சைக்கிள் வடிவமைப்பில் பெரும் ஆர்வம் கொண்ட வில்லியம் ஹார்லே தனது இருபதாவது வயதில் சைக்கிளுக்கு இயந்திர ஆற்றலை அளிக்கும் புதிய வடிவமைப்பு ஒன்றை தயார் செய்தார். பின்னர் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தனது பால்யகால நண்பரான ஆர்த்தர் டேவிட்சன் என்பவருடன் இணைந்து தங்களது புதிய மோட்டார் சைக்கிளை அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தின் மில்வாக்கி நகரில் மரத்தால் கட்டப்பட்ட ஒரு சிறிய கொட்டகையில் உருவாக்கினார்கள். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டில் ஹார்லி டேவிட்சன் நிறுவனத்தை முறையாக அறிமுகப்படுத்தினார்கள். இன்று உயர் ஆற்றல் ஆடம்பர மோட்டார் சைக்கிள் தயாரிக்கும் நிறுவனமான ஹார்லி டேவிட்சனின் மதிப்பு பத்து பில்லியன் டாலர்களாகும். ஹாலட் பேக்கார்ட். கலிபோர்னியாவின் பாலோ ஆல்டோ நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு வில் ஹாலட் மற்றும் தேவ் பேக்கார்ட் ஆகியோரால் பேக்கார்டின் கார் கேரேஜில் தொடங்கப்பட்டது ஹெச்பி எனப்படும் ஹாலட் பேக்கார்ட் நிறுவனம். வெறும் ஐநூற்றி முப்பத்தி எட்டு டாலர்கள் முதலீட்டில் தொடங்கப்பட்ட ஹெச்பி நிறுவனத்தின் இன்றைய மதிப்பு பதிமூன்று பில்லியன் டாலர்களாகும். மாட்டெல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு போட்டோ பிரேம்கள் தயாரிக்கும் நிறுவனமாக தொடங்கப்பட்டது மாட்டெல் நிறுவனம். பின்னர் பர்பி பொம்மைகள் தயாரிப்பு மூலம் உலக புகழ்பெற்ற மாட்டெல் நிறுவனத்தை கலிபோர்னியாவில் உள்ள கார் கேரேஜ் ஒன்றில்தான் அதன் நிறுவனர்களான ஹெரால்டு மேட்சன், எலியோட் மற்றும் ரூத் ஹேண்ட்லர் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. போட்டோ பிரேம்கள் தயாரிப்பு போக எஞ்சியுள்ள பொருட்களை பயன்படுத்தி பொம்மைகள் தயாரிக்க தொடங்கினர். ஆனால் இவர்களின் முக்கிய தயாரிப்பான போட்டோ பிரேம்களை காட்டிலும் பொம்மைகளின் விற்பனை அதிகமானது. இதனால் மாட்டெல் நிறுவனம் முழுமையாக பொம்மைகள் தயாரிக்கும் நிறுவனமாக மாற்றப்பட்டது. இன்று உலகின் பிரபல பொம்மைகள் தயாரிப்பு நிறுவனமாக உள்ள மாட்டெலின் மதிப்பு பத்து பில்லியன் டாலர்களாகும். டெல். கல்லூரி படிப்பிலிருந்து பாதியில் வெளியேறிய மைக்கேல் டெல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு டெல் நிறுவனத்தை தொடங்கி கணினி தொழிலில் கால் பதித்து மக்களுக்கான எளிமையான பிரத்யேகமான கணினிகளை உருவாக்கினார். இதற்காக அவர் தனது கார் கேரேஜையே தொழிற்கூடமாக பயன்படுத்தி கொண்டார். டெல் நிறுவனம் தனது முதல் ஆண்டிலேயே லாபம் ஈட்டியது. இன்று கணினி உற்பத்தி சந்தையில் மிகப்பெரிய போட்டியாளராக இருக்கும் டெல் நிறுவனத்தின் மதிப்பு ஐம்பது பில்லியன் டாலர்களாகும். நைக். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பிஆர்எஸ் எனப்படும் ப்ளூ ரிப்பன் ஸ்போர்ட்ஸ் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது இன்றைய நைக் நிறுவனம். இதன் நிறுவனர்கள் தடகள வீரரான ஃபில் நைட் மற்றும் அவருடைய கோச் பில் போவர்மேன் ஆகியோர். முதன் முதலில் ஃபில் நைட் தயாரித்த ஷூக்கள் அவருடைய பிளைமுத் காரின் ட்ரங்கில் வைத்து விற்பனை செய்யப்பட்டன.
முதல் இரண்டு ஆண்டுகள் விற்பனையில் மந்தமாக இருந்தது நைக் நிறுவனத்தின் காலணிகள். ஆனால் இன்று உலகின் மிகப்பெரிய விளையாட்டு தொடர்பான ஆடைகள் மற்றும் அணிகலன்களை தயாரிக்கும் நிறுவனமாக உள்ள நைக்கின் மதிப்பு தொண்ணூறு பில்லியன் டாலர்களாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.